வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார் சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. தொடர்ந்து சிறிதளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போதும், தினமும் ஒரு நெல்லிக்காய்களை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு அனைத்து சத்துக்களுமே கிடைக்கப்பெற்று உடல் அதிக சுறுசுறுப்போடு இயங்க ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியுமே நம்ம பெறுவதால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். புதுசாக எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் நலமோடு வாழலாம். ஊட்டச்சத்து பற்றாக்குறையே நமக்கு வந்து இல்லாமல் போயிடும். அதனால் நம்ம இந்த நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது, நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தலைமுடி பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். மனிதர்களினுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் உச்சம் தலையை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக இருக்குது. தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விட்டமின் சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட வேண்டியது அவசியம். நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலை வேளையில் எடுத்துக்கிறோம் அல்லது நெல்லிக்காய்களை தினமும் எடுத்துக்கிறோம் அப்படின்னா விட்டமின் சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கப்பெற்று தலைமுடி நமக்கு ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். இயற்கையான அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய பளபளப்பான ஒரு தன்மையை தலைமுடிக்கு நெல்லிக்காய் ஜூஸ் கொடுக்கும். பொடுகு, பேன் தொல்லை தலைமுடியில் ஏற்பட்டிருந்தாலும் அதை அறவே நீக்கக்கூடியது நெல்லிக்காய் ஜூஸ். மேலும் தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் தலைமுடியினுடைய வேகமான வளர்ச்சியை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து தூண்டும். மிக இளம் வயதிலேயே இளநரை, பித்தநரை இதெல்லாம் ஏற்படாமல் பாதுகாத்துக்கும். ஒருவேளை இளநரை, பித்தநரை ஏற்பட்டிருந்தாலும் அதை க்யூர் பண்ணக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நெல்லிக்காய் ஜூஸ் தான். அதனால் தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கும். அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு கிடைக்கும். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைய வைக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அனைவருக்குமே தங்களுடைய வயது, உயரம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற அளவுக்கு தான் உடல் எடையை வச்சுக்கணும்னு நம்ம நினைப்போம். அதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லதும் கூட. அது ஒருவேளை அப்படி இல்லாமல் உடல் எடை அதிகமாக இருந்ததுன்னா அது நமக்கு தான் சிக்கல்களை ஏற்படுத்தும். ஸோ ஒருவேளை உடல் எடை உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கு நீங்கள் கவலையப்பட வேணாம். நெல்லிக்காய் ஜூஸ் உங்களுக்கு போதுமானது தான். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த பானமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் அதிகம். தினமும் காலையில் இருபதுலேருந்து முப்பது மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நார்சத்து உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் உடலில் படிந்து எடை அதிகரிக்கிறதை தடுத்து உடல் எடையை குறைச்சிரும். உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக கொழுப்பு சத்துக்களையுமே கரைத்து அதை உடலுக்கு தேவையான சக்தியாக மாற்றி உடல் எடையை குறைத்துக் கொள்வதற்கு நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ இப்படி தான் அது வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யும். அந்த கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாம் உங்களுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிட்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்க விளைவுகளை இல்லாமல் விரைவாக வந்து குறைத்துக் கொள்ள முடியும். ஏன்னா பட்னி கிடந்து நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்க முடியாது. அது நமக்கு செரிமான மண்டலத்துக்கே பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் குறைக்கணும். அதுக்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம்.
வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே எலும்புகள் வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகுவதற்கு கால்சியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நெல்லிக்காய் ஜூஸ், நெல்லிக்காய் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற செல்களினுடைய செயல்பாடு வெகுவாக குறைய ஆரம்பிச்சிடும். ஏன் இந்த ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற செல் வெகுவாக குறைக்குது அப்படின்னா இந்த இந்த ஆஸ்டியோகிளாட் செல்கள் தான் எலும்புகள் வந்து வலுவிழந்து போவதற்கு ஒரு முக்கிய காரணமாகவே இருக்குது. மேலும் ஆர்த்தரைட்டிஸ் நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகளுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம குடிக்க கொடுக்கும் பொழுது அவங்களுடைய எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் இதெல்லாமே வெகுவாக குறைஞ்சிருக்கிறத நிபுணர்கள் வெளிப்படுத்தியிருக்காங்க, கண்டுபிடிச்சும் இருக்காங்க. ஸோ இதனால் உங்களுக்கு எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் எலும்பு பன்மடங்கு பலம் பெறணும் அப்படின்னா நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்கள்லாம் அழிக்கப்பட்டுவிடும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையுமே இருக்காது. கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளை நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையில் பணிகளை மேற்கொள்ளும் போது எதிர்காலத்தில் கண் புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கும். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து அருந்துபவர்களுக்கு கண்கள் இருக்கக்கூடிய கருவிழியில் திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவது தடுக்கப்பட்டு கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து வெகுவாக நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனைகளுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். புதுசாக எந்த கண்கள் சார்ந்த பிரச்சனைகளுமே நமக்கு வந்து வராது. கண் பார்வை கூர்மையாக இருக்க ஆரம்பிக்கும். அதனால் நமக்கு கண்கள் சார்ந்த பிரச்சனைகளே இருக்கவே இருக்காது. ஊட்டச்சத்து குறைபாட்டை நீக்கி கண் பார்வை கூர்மைப்படுத்திக்கலாம். மூளை செயல்திறன் ஆரோக்கியமாக நமக்கு இருக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடல்ல இருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் போகுதா இல்லையான்றதை நம்ம உறுதிப்படுத்திக்கணும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடும் போதே மூளையினுடைய செயல்பாடு திறனும் வேகம் எடுக்க ஆரம்பிச்சிடும். நெல்லிக்காய் ஜூஸ்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமது ரத்தத்தில் உருவாகக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களின் வளர்ச்சி அதை கட்டுப்படுத்தும். இதனால் மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் செல்வதை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது சிறந்த மன ஒருமைப்பாடு ஏற்படும். மேலும் நமது ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது குறைக்கப்படும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய ஆபத்தும் நமக்கு வந்து தடுக்கப்படும். ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்தோம்னா நம்ம எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்படுவோம். மூளை நரம்புகள் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயும். மூளை செல்கள் வந்து புதுப்பிக்கப்படும். இதனால மூளை செயல்திறன் வந்து எப்போதுமே நமக்கு சுறுசுறுப்பாக தான் இருக்கும். குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே நெல்லிக்காயில் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது ஞாபக சக்தி திறன் பெறுவாங்க. சுவாச நோய்கள் தீர்ந்து போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கு. விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக நமக்கு குணப்படுத்துது.
காச நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது வறட்டு இருமல் போன்ற பிரச்சனையெல்லாம் குறைந்து சீராக சுவாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மேலும் நுரையீரலில் தங்கி இருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகளை வந்து நெல்லிக்காய் ஜூஸ் அழித்து அதை உடலிருந்து வெளியேற்றக்கூடிய பணியுமே நெல்லிக்காய் ஜூஸ் தான் நமக்கு வந்து செய்யுது. ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. நுரையீரல் காற்று பாதைகளில் இன்ஃபெக்ஷன்ஸும் இருக்காது. சளி, இருமல், வறட்டு இருமல், இன் ஜலதோஷம் ஏற்படுவது, இந்த மாதிரி பொதுவான பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்பட்டுடும். அதே போல் மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படுவது, மூச்சு திணறல் ஏற்படுவது, ஆஸ்துமா, காச நோய், இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனையும் நமக்கு வந்து வராமல் தடுக்கப்படும், குணமும் படுத்தப்படும். இதனால சுவாச நோய்கள் ஒட்டுமொத்தமாகவே தீர்ந்து போயிடும். ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே வலுப்பெற ஆரம்பிக்கும். இதய பாதிப்புகளை தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் எனப்படுவது நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்கள்ல அதிக கொழுப்பு படிந்து அந்த கொழுப்பால உடல்ல வந்து ரத்த நாளங்கள்ல ரத்த ஓட்டம் வந்து சுலபமாக செல்வதை குறைச்சி இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைபாடு தான் இந்த ஆர்த்திரோக்ளேரோசிஸ். ஸோ இதை க்யூர் பண்ணுறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பெக்டின் எனப்படக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்குது. இது நமது ரத்த நாளங்களில் படித்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் வந்து வெளியேற்றிடும். அதே போல் ரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்புகள் படிகிறத முன்னாடியே தடுத்துரும். ஸோ இதனால் உங்களுக்கு இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் வந்து இப்போ முறையான அளவில் கிடைக்கிறதால சீரான ரத்த ஓட்டம் இதயம் பெறும் பொழுது இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் பிளேக் படிவதால் இதய த இதய இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையுமே இருக்காது. இதயமும் பன்மடங்கு பலம் பெறும், இதய துடிப்பும் உங்களுக்கு வந்து சீராக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நிறைய நன்மைகளை பெறணும் அப்படின்னா ஒரு எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸை தொடர்ந்து எடுத்துக்கோங்க. பிரச்சனைகள் இருக்கும்போதும் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கோங்கன்னா நலம் பெறலாம். இல்லை உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்காயும் நீங்கள் தினமும் எடுத்துக்கொள்ளும் போது இளமையாகவே எப்போதும் இருப்பீங்க. நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்க பெற்று நலமோடு வாழலாம். அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.